ரெண்டு பேருமே இல்லையே.
என்ன இது 70 MS?
ஏ நடக்குது?
எப்படிடா? ஏன்டா டேய் நம்ம மாட்டிக்கிட்டோமா?
அது எங்க போச்சு?
அவனுங்க நடுவுல விளையாடி நம்ம மாட்டிக்கிட்டோமா?
ஆமா ஆமா, நமக்கு அந்த சர்வர் லாக் ஆயிடுச்சு. நம்ம போய் ஒரு 2
கேம் வெளில போயிட்டு வரும்.
ப்ரோ.
3 ஃப்ரீ ஃபயர் ஆடினா தான், ஃப்ரீ ஃபயர் ஆடினா கரெக்டா இருக்கும்.
ஓகே
ஃப்ரீ ஃபயர்
என்ன நடக்குது?
தெரியல.
ரேண்டம் கூட.
சார் இருந்தா பூ வேணுமா?
ஏண்டா ராசியா உடையாதான்.
ஆ
ஏன்டா இந்த மாதிரி பண்றீங்க டேய் எப்பா சாமிங்களா? 82 69
இல்ல அடுத்த சீசன் ஏதோ புதுசா கொண்டு வரேன்றாங்க. கொரோனாவுக்கு தான் புது புதுசா பக்கு தான் கொண்டு வராங்க.
ஏன் இப்படி ஆகுது? ஒரு பப்ளிக்
அதான் ஒரு நெக்ஸ்ட் ஒரு ஃப்ரீ ஃபயர் விளையாடிட்டு எல்லாரும் தனித்தனியா போய் ஒரு ஃப்ரீ ஃபயர் விளையாடிட்டு
ஏ ஷாட் வந்துட்டான்.
ஷார்ட்ஸ் காலி காலி.
பாவி அந்த வேற அதுல
நான் சாவலடா, நானும் அடிச்சேன்டா யாரோ.
95 மாதிரி இருக்கான்.
உள்ள போயிட்டா. ஏ ஷாட் மேல ஏறி.
பிரைமரி எடுத்துக்க, செத்துருவ.
இங்கதான் இருக்கு.
அதை உடச்சிருக்கான்டா எவனோ.
அதான் அங்கதான் இருக்காங்க.
பின்னாடி வந்த மாதிரி இருந்துச்சு, வேன் பக்கத்துல எவனோ பாரு. இல்ல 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 இல்ல
இதை பார்த்தா அப்புறம் எனக்கு தெரியும் டக்குன்னு. அது என்ன பக்கா என்னன்னு தெரியல கேம்ல. சம்டைம்ஸ் இந்த குருட்டுத்தனமா பேய் மாதிரி
எவ்வளவு வேகமா நடக்கிறான் பாத்தீங்களா? இப்படிதான் சத்தமே இல்லாம போயிடுறான் எங்கிட்டாவது.
அவனுக்கு இன்னும் பிஏ பிடிச்சி உட்கார்ந்துட்டு இருக்கானுங்க.
கல்பர் லைட்.
அதான்
ஹலோ ஹபி ஹபி நோ ஹபிபி இன்சைட் ஹபிபி அப்படின்ட்டு இருப்பானுங்க. நேரம் குத்துறான் பாடு சீக்கிரம் வேணாம். பாத்து இது இருக்கா ஏ ஷாட்டு.
டேய் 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 அநியாயம் பண்ணாதடா.
ஆனா மீலிய மாஸ்டர் பண்ண ஒரே ஒருத்தன் வந்தான்டா. பா என்ன வெறுப்புல இருப்பாங்களா அவனுங்க.
எப்படி போய் குத்துறா பாருங்க அவனை. அப்படி ஒரு ஸ்லைடு, அப்படி ஒரு ஸ்லைடு சொல்றது
ஏ ஸ்டெப்ஸ்ல இருக்கான், ஸ்டில் ஏ ஸ்டெப்ஸ் ஹோல்ட் பண்றான். வால் பேங்க் பண்ண பாக்குறான்.
இந்த இடத்துல.
வர வரான், அங்கேயே தான் இருக்கான். ஓ ரைட்டு.
ஓ
ஐயோ கடவுளே. Boys, welcome to the stream bro. The first time do give like and subscribe. நாங்களே வேற சர்வர்ல மாட்டிட்டு இருக்கோம் ப்ரோ. हम लोग को दूसरा सर्वर में फंसा हुआ है हम लोग.
அவன் மேல அதை ஷாட் பட்டு தான் என்ன பார்த்தா அவன் 2 செகண்ட் கழிச்சு சாவறான்.
ஏ ஷாட்ல ஒருத்தன்
ஏலாங்களா?
நல்ல வேலை காப்பாத்தணும்.
பி சைட்ல இருக்கான்.
ஒரே ஒரு கில் எடுக்க எவ்வளவு போராட வேண்டியதா இருக்கு.
பி சைடு ஒருத்தன் இருந்தான்.
ஸ்னைப்பர் இருக்கான். எஸ்பிஆர் இதுங்கிற டிராஃபி போட்டுருவான். ட்ரிப்பர் அந்த ஒன்
ஏ மிட்டு மிட்டு அப்பா மிட்டு வந்துட்டான்.
வெளியே இருக்கான்.
இவனுங்க தான் உண்மையிலே அரபிக் ஸ்னைப்பர் மாதிரி அடிக்கிறானுங்க பக்காவா.
ப்ரோ வந்துட்டான்.
இவன் இல்லை, இன்னும்
ஸ்னைப்பர் தான்.
அவனும் இல்லை. இந்த இது
இன்னொருத்தன் இங்கிருந்து வரான்,
இவன் தான்
ரைட்ல இருந்து வரான். டேய் சாபத்தை வாங்காதடா பாவண்டா, அவனுங்களே கிராஸ் சர்வர்ல விளாட்டு இருக்கானு.
இதான் அரபிக் போறானுங்க. அரபிக் சாத்தான ஏவி விட்டுற போறானுங்க.
எத்தனை பேர் மிஸ் பண்ண? 3 பேர் மிஸ் பண்ண. அது 3 பேரையும் நீங்க வெயிட்டா தான் அடிச்சிங்க. எல்லாம் ஆளாதான ஆளை தான் நான் பார்த்து அடிச்சு.
ஏ எட்லிஸ்ல ஒருத்தன், பி எட்லிஸ், சாரி மிட் எட்லிஸ்ல
ஏய்
ரெண்டு பேர் எட்லிஸ் மிட் ரெண்டு பேரு.
என்னவோ பறந்து வருது பாரு.
பி வெளியில
ஒருத்தனை அடிச்சிட்டேன்.
வரான்.
ஏய் என்னடா படமாட்டேன். ஸோ
ஓ சிக்ஸ் யூஎஸ்எஸ்.
ஃப்ரீ ஃபயர்
ரெண்டு பேர் ரெண்டு பேர் ரெண்டு பேர்.
Lost that round, but it's not over yet. Ready up.
என் மேல இருக்க கான்ல ஒரே ஒருத்தன் மட்டும் தான் வீடு பிடிக்கணும் வராங்க. ஆப்போசிட் அந்த ப்ளூ கலர் கலர்
இந்த எக்லிஸ்ல ஒருத்தன் இருப்பான்.
வீட்லயா?
ஏ ஷார்ட்ல ஒருத்தன்,
பில ஒருத்தன் இருக்கான் ப்ரோ.
பி வெளியில இருந்தான் செத்துட்டான்.
பி உள்ள இருக்கான். பி உள்ள இருக்கான். கன்ஃபார்ம் பி உள்ள.
ப்ரோ ஏல பிளான்ட் வைங்க ப்ரோ, ஏல பிளான்ட் வைங்க.
பாம்பு இங்கே டிராப்பு.
No problem. நான் அமேசிங் சேட்டு பார்த்தேன்.
வீலி ட்ரை பண்ணவன்.
சுத்திட்டான்.
ஆமா.
அவனும் வீலி ட்ரை பண்ணான்.
வாடா amazing, welcome to the stream.
ரொம்ப நேரம்
வா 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 வா. கிராஸ் சர்வர்ல மாட்டிட்டு முழிக்கிறோம்டா, என்ன எளவு பண்றதுன்னு தெரியல.
அவன் நாலு முறை வெட்டினா ஓட்டு கூட படல. அவன் நினைப்ப என்னடா சர்வர் லாடுறீங்க நீங்க?
ஏ ஷாட் வந்துட்டான், அடிச்சிட்டானா?
கனெக்ட் ஆக மாட்டேங்குது, எப்படி அடிக்கிறது?
ஏ ஷாட் தானா?
இது மிட்ல படுத்துனுக்காமா?
அவனுங்க சர்வர் தான் போல இருக்கு.
ஐயோ
It's all up to you now.
ஐயோ,
படல.
Finish the mission.
Set. ரொம்ப நேரம் நான் வந்து
சரி வரான் போல. அந்த பார்ல இருந்து ஒருத்தன் வந்தான்.
இதுல வந்தான்.
வந்தான் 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 வந்தான்.
குத்தாரம் பத்தியா?
Lost that round, but it's not over yet. Ready up.
என்ன amazing message retracted.
இல்ல அது டைமிங் நீங்க கரெக்டா எடுக்கும் போது வந்தான்.
Okay bro.
எடுத்தீங்க ஸ்கோப் எடுத்த வந்தான்.
Defend the objective. The enemy has the bomb.
A long A long A long. ஐயோ மிஸ் பண்ணிட்டேன்.
ஏ ஷாட் யாரும் இல்லையே. பாத்தீங்களா? ஒரு புல்லட் பண்ணலாம் மேல.
Enemy has
இன்னொருத்தன் ஏ ஷாட் இன்னொருத்தன் ஏ ஷாட் ஒருத்தன் வரான்.
அண்டர்டேக்கர் கையில கடிச்சல். ஏக்குள்ள அது
கண்ணுல அடிச்சேன் ப்ரோ, ஒரு புல்லட் படல.
ஏக்குள்ள லாஸ்ட்
ஏக்குள்ள ஏக்குள்ள
பிஸ்டல் தான்.
ஏ லாங்கா.
MW level பெருசா இருக்கு பாக்க.
பல பலன்னு ரெட் கலர்ல தெரியுது, எரியுது. காவால இருக்கும்.
ஏ
இந்த மித்திக் கேரக்டர் போயிட்டு லூஸ் போலயே, ரொம்ப கையில பல பலன்னு இருக்கு.
இது எங்க யார் மித்திக்?
இதான் இந்த மித்திக் காட்சிக்கு போட்டிருக்காருல்ல,
அக்காட்சிக்கு ப்ரோ மித்திக் இது கை
கை பல பலன்னு இருக்கு. பிளஸ் அந்த கில் கவுண்டர் ஸ்க்ரீனை மறைக்குது ரொம்ப.
டெம்ப்ளரோட பொண்ணு
டெம்ப்ளர் பொண்ணா?
கேரக்டர் பேர் மறந்துட்டேன். ஆமா
என்னடா சொல்றீங்க புதுசா?
ஆமாலே, கதையில தெரியாதா?
தெரியாதே.
அப்படியா?
சுபாக்கு ஒரு கேரக்டர் வச்சிருக்காங்களா, அந்த கேரக்டர் பேர் என்னது?
ஏ லாங் எவனும் வரல. A short.
B சைட்ல இருக்கான்.
ஏ எப்படா எடுப்பான்? ஏக்குள்ள
பி உள்ள ஒருத்தன் இருக்கான். நீங்க வந்துட்டான், உள்ளே இருக்கான்.
எனக்குள்ள ஆடும்.
எண்டிட்டேன் கடைசியா.
Nice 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 nice.
Get ready for the next round.
Defend the objective.
ஏறி வர மாட்டேன்.
வீட்டுல போங்க வருவான்.
என்னப்பா மீன் எல்லாம் போட்டு
ஏலாங் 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 ரஷ், ஏலாங் ரஷ். எல்லாருமே ஏலாங், எல்லாருமே ஏலாங் ஏலாங் ஸ்டார் ஏலாங் ஏலாங் ஏலாங். ஃப்ரூட் பாஸ்கெட் ஹோல்ட் பண்ணு.
வரான் வரான். கீழே கீழே வந்து.
கீழே வந்துட்டான். பாட்டுமே விட்டு
It's all up to you now.
ஏய் நான்
பெருமையா வந்துட்டான்.
சூப்பரா இருக்கு எல்லாம்.
செத்த அண்டர்டேக்கர் 5 பேரு வாய் வழியா மூக்கு வழியா நவ துவாரங்கள் வழியா எடுத்து எடுக்க போறானுங்க பாரு. நான் வெரி குட்ரா, நல்ல ஐடியா.
எப்பா எப்பா
Lost that round, but it's not over yet.
முன்னாடி வேற ஒருத்தன் தான், இந்த சைடும் ஒருத்தன்.
Ready up.
ஐயோ ஐயோ, ஷார்ட்ஸ் ரிஜிஸ்டரே ஆக மாட்டேங்குது.
பரவாயில்ல பரவாயில்ல, முடிச்சுட்டு வெளில போயிட்டு வரலாம் எல்லாருமே.
அதுதான் அதான் சுத்தி நிற்கிறேன் நான்.
என்ன கர்மம்னு தெரியல.
பி சைடு ரெண்டு பேர் இருக்காங்க. பி உள்ள ரெண்டு பேர். பி சைடுல அந்த இது என்ட்ரன்ஸ்ல இருக்காங்க.
ஐயோ
ஏய்
ஏ போட்டு போட்டு ஜஸ்ட்
Bomb dropped.
அச்சிரு அச்சிரு.
ஏக்குள்ள ஏக்குள்ள.
ஐயோ ஏக்குள்ள ஒண்ணு, பி சைடு ஒண்ணு.
ஐயோ பாருங்க, கனெக்டே ஆக மாட்டேங்குது.
இங்க இருக்கான் பாருங்க. உள்ள போன உள்ள.
ஏல இருந்தான்.
அதுதான் கடைசி ஏழு. நம்ம டேம்குள்ள விளையாடுனால சிஓடி என்ன பண்ண போறான்னு என்னடா இவனுக்கு அடிக்கடி சர்வர் மாறுறானுங்க, இங்கேயும் அங்கேயும் விபிஎன் யூஸ் பண்ற சொல்லி பேன் போடுறான்றோம்.
ஐயோ பண்ண போறாங்களா? ஆயிடுச்சான்.
அதுதான் எனக்கு பயமா இருக்கு. படம் பண்றானுங்க இவனுங்க. வேணா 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 அடிச்சு
ஐயோ எனக்கு தெரியாதுடா.
பரவாயில்ல பரவாயில்ல. வாங்க ஒரு ஃப்ரீ ஃபயர் போட்டு பார்ப்போம் எல்லாம்.
பரவாயில்ல.
ஆமா வெளில போயிட்டு வரலாம்.
அது
ஃப்ரீ ஃபால் நியூட்ரல் ஆனோம் ஒரு ஷிப்மெண்ட் போடுவோம். ஏய் ஐயோ எனக்கு தான் வருதா?
ப்ரோ ரேங்க்டு தான் விளையாடிட்டு இருந்தோம். எம்எஸ் எல்லாருக்கும் வருதுன்னு பார்த்தோம். என் வைஃபை சேஞ்ச் பண்ணி பார்க்கலாம், மாற்றி பார்க்கலாம். ஒரு 2 minutes bro போட்டுடலாம். என்ன ஜபமே மிஸ்கி ஆக்சுவலி. டேய் ஒரு ஃப்ரீ ஃபாலோ போடு.
ரோனி சாப்பிட்டு வரேன் ரோனி.
யாருக்கு எனக்கு ஆக்சுவலி காமிச்சு. சரிடா சரிடா, சாப்பிட்டா சாப்பிட்டா.
என்னாச்சு?
எனக்கு காமிச்சது 80 ஆக்சுவலி. அதான் நான் என்னோட இன்னொரு வைஃபைல 2 இருக்கும்ல, அதை இன்னொன்றுல போட்டிருக்கேன். சும்மா ஆரம்பிச்சு விடு
அப்படியா?
பார்ப்போம்.
Okay, normal. எனக்கு ரெண்டு நார்மல் தான் வந்தது, இந்தியன் சர்வர் தான் வந்தது.
ஓகே பக்கா ஆரம்பிச்சு விடு. நான் தான் பிரச்சனை. ஜேபி ப்ரோ வாங்க வாங்க ஜேபி ப்ரோ.
ப்ரோ உங்க அக்கௌண்ட்டுக்கு யாராவது ஜட்டா போட்டாங்க போலயே.
ஆமா என் அக்கௌண்ட் தான் நினைக்கிறேன். சரி நான் ஒரு என்ன சொல்றது, ஒரு 5 மினிட்ஸ்ல பார்த்துட்டு வரேன் என்னன்னு.
ஏன்?
அப்புறம் ஆரம்பிச்சிருக்கு.
ஆ சரி, ஓகே ஓகே. சரி, நானும் அப்போ போயிட்டு அப்புறம் வரவா?
ம் சரி.